சமந்தாவுக்கு மீண்டும் திருமணம். நாக சைத்தன்யாவை ஒருவேளை பழி வாங்குறதுக்காக இது நடக்குதோ? பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் கோலிவுட்லையும் இதே தான் டாக் போயிட்டுருக்கு. பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சுட்டும் இருக்காங்க இதை பற்றி, எப்போ நடக்க போகுது, என்ன ஏதுன்னு. ஆரம்பத்தில் ஒரு சின்ன கடன் பல்லாவரத்தை சேர்ந்த சாமுக்கு அந்த கடன் அடைக்கிறதுக்காக அப்படியே மாடலிங்கு போனாங்க. மாடலிங் போனப்போ அவங்களுக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு மாஸ்கோவியன் காவேரி அப்படிங்கிற படம். அந்த படத்துடைய இயக்குனர் கேமராமேன் ரவிவர்மன். ரவிவர்மன் தான் முதல் முதல்ல இயக் இந்த படத்தை இயக்குறதுக்கு அப்புறமா அவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரிய வந்தது எதுலன்னா வேட்டையாடி விளையாடு திரைப்படம் தான். அதோட பெஸ்ட்டு சினிமோட்டோகிராஃபர் அவர் தான். வேட்டையாடி விளையாடு மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ வரைக்கும் ரவிவர்மா தான் மிகப்பெரிய கேமராமேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது வேறு யாரும் கிடையாது, சாம தான். அந்த படத்தில் இவர் கூட ஹீரோவாக நடிச்சது சின்மயியோடைய ஹஸ்பண்டு தான். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக வாய்ப்புலாம் இல்லை. பானகாத்தாடி படத்தில் நடித்தாங்க. அந்த படத்துலையும் வந்து பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படத்தோட ரிசல்ட் கிடைக்கல. அவங்க அப்புறம் வந்து தெலுங்குல போகிறாங்க. தெலுங்குல அவங்களுக்கு பெரிய ஃபேம் கிடைக்கிறதுக்கு காரணமே ராஜமௌலி தான். ராஜமௌலியோட நிறைய படங்களை தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்காங்க. பெரிய அளவில் ஃபேம் போயிட்டே இருக்குது. இதுக்கப்புறமா தான் கௌதம் மேனன் அவர்கள் வந்து இங்கே படம் எடுத்திருந்தார். அந்த படம் சரியான படம், உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். சிம்பு வச்சு எடுத்த விண்ணை தாண்டி வருவாய் அந்த படம் தெலுங்கு வெர்ஷனில் வந்து நாக சைத்தன்யா கூட இவங்க பேரா பண்ணியிருப்பாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த நியூஸ் வந்து பரபரப்பாக அங்கே போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அங்கே நாக சைத்தன்யா வந்து லவ் பண்ணுறாரு அப்படிங்கிற நியூஸ் வந்து நாகார்ஜுனா காதுக்கு போனப்போ அவர் பெருசாக கண்டுக்கவே இல்லை. இது வழக்கமாக எல்லார் மேலேயும் வரக்கூடிய காசிப்ஸ், நம்ம மேலே எவ்வளோ காசிப்ஸ் வந்து அதில் இதே மாதிரி தான் சொல்லிட்டு அமைதியாகவே இருந்துட்டார். ஆனால் ரெண்டாவதாக திரும்ப ஒரு நியூஸ் வந்தது. அதில் தான் நாகார்ஜுனா மிகப்பெரிய ஷாக்கு. சமந்தாவை நாக சைத்தன்யா தான் திருமணம் செய்ய போகிறாரு அப்படிங்கிற நியூஸ் தான் நாகார்ஜுனாக்கு மிகப்பெரிய அளவில் ஷாக் வந்தது. அந்த நியூஸ் அப்படியே அமலா கிட்ட போகும்போதோ அமலா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாம் ஏற்கனவே ஹீரோயினாக இருந்து இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம், மேரேஜ் பண்ணியிருக்கிறோம், நம்ம இன்றைக்கி ஹோம்லியாக வீட்டில் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சமந்தாக்கு பாசிபிலிட்டி ஆகாது அப்படிங்கிறத வந்து அன்றைக்கே அவங்க யோசிச்சிருக்காங்க. அதை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நாகார்ஜுனா கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நாக சைத்தன்யாவுடைய அம்மா அமலா கிடையாது. அவங்களுடைய முதல் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடையாது, வெளிநாட்டில் இருக்காங்க. நாகார்ஜுனாவுடைய முதல் ஒய்ஃப் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் போதோ இங்கே அப்பா கூட இருக்கிறாரு நாக சைத்தன்யா. ஸோ இங்கே நாகார்ஜுனாக்கு இன்னொரு இஷ்யூவும் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க அம்மா, அதாவது என்னுடைய ஒய்ஃப் வந்து இங்கே கூட இல்லை. ஒருவேளை நாக சைத்தன்யா வந்து நம்மளுடைய அம்மா நம்ம கூட இருந்திருந்தாங்கன்னா சமந்தாவையும் நம்மளே சேர்த்து வச்சுருப்பாங்கல்ல, அவங்க இல்லாதனால நம்மளை வந்து எதிர்க்கிறாங்களோ அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நாக சைத்தன்யா வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணார்னா, நாகார்ஜுனா வந்து ஃபஸ்ட்டு இவரை கூப்பிட்டு பேசிட்டு, உனக்கு இது பாசிபிலிட்டியா, உங்களால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியுமா, அவங்களும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, நீயும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற, உங்களை ரெண்டு பேர் மேரேஜுக்கு அப்புறமா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வரும், உங்கள் ரெண்டு பேரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வரும், இதெல்லாம் உன்னால் ஃபேஸ் பண்ண முடியுமான்னு கேட்டப்போ அன்றைக்கி நாக சைத்தன்யா ரொம்ப உறுதியாகவே இருந்தார். இல்லை, சாம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ப்ராஜெக்டெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் என் கூட செட்டில் ஆகிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறமா, அதாவது ஒரு டபுள் மைண்டடாக ஏன் அப்படின்னா நாக சைத்தன்யா பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இல்லை நம்ம கூட அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சாமோடைய திருமணத்தை பற்றி ஏற்கனவே நாக சைத்தன்யா அவங்க அம்மா கிட்ட வந்து வெளிநாட்டில் இருக்கிற அவங்க அம்மா கிட்ட பேசுனதாகவும் அது அவங்க ஓகே சொன்னதும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாகார்ஜுனாக்கு வந்து நியூஸும் வந்துடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே பையனுடைய லைஃப் வந்து அவனே பார்த்துக்கிட்டோம், இதுக்கு மேலே நம்ம உள்ளே ரொம்ப போக வேணாம், அதுக்கப்புறமா வந்து இது வேறு மாதிரி போகும் அப்படின்றதுனால ஓகே சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட மேரேஜும் நடக்குது. இந்த மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போ சாம் வந்து நாக சைத்தன்யாவோட கொஞ்சம் மேலே இருக்காங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அமிதாப் பச்சனுடைய ஃபேமிலியும் நாகார்ஜுனாவுடைய ஃபேமிலிக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. ஏன் வித்தியாசம் கிடையாது அப்படின்னா அங்கே அமிதாப் பச்சனுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யா ராயை விட அமிதாப் பச்சன் ஃபேமிலி பெருசு. ஆனால் நடிப்பில் அங்கே பெரிய அளவில் ஃபேம் இருக்கிறது யார் அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் தான். அபிஷேக் பச்சனுக்கு அந்த அளவுக்கு ஃபேம் கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே நாகார்ஜுனோட ஃபேமிலியும். நாகார்ஜுனா ஃபேமிலி வந்து சமந்தா ஃபேமிலியோட பெரியவங்க. ஆனால் ஃபேமுன்னு வரும்போதோ நாக சைத்தன்யாவோட அங்கே சமந்தா தான் மிகப்பெரிய ஃபேமு. அப்போ தமிழும் நடிச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு நடிகைக்கு திருமணம் ஆச்சுன்னா அதோட ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க. ஆனால் சமந்தாக்கு அதுக்கப்புறமா தான் ஏகப்பட்ட வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது. சமந்தா திருமணமான முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அது காரணம் என்னென்னா அன்றைக்கி நைட் அவங்க போட்ட போஸ்ட்டு, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பயங்கரமாக நல்லா டென்ஷனாக இருந்தாங்க. என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இதுக்கப்புறமா இந்த மாதிரியான போஸ்ட்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுனோடைய ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ண, இது என்னோட ட்ரெஸ் தான், நான் என்ன போடணுங்கிறத நான் தானே முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணாத, எங்கள் ஹஸ்பண்டாக நீ இருக்காதடா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கமாக ஃபோர்ஸாக பேச, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சாம் கிட்ட வந்து நீ முன்ன மாதிரிலாம் பேசக்கூடாது, இப்போ உனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, உங்கள் ஃபேமிலி இருக்குது, நீ என்ன ரிப்ளை கொடுத்தாலும் அது அவங்களுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும், ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீ எதுக்குமே ரியாக்ட் பண்ணிக்காத அப்படின்னு இருந்துட்டு இருக்க. திரும்பவும் பிரச்சனை வீட்டுக்குள்ளே வந்தது. இது என்ன அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ஒவ்வொரு முறையும் அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் இல்லையா நாகார்ஜுனா வீட்டில், அப்போல்லாம் என்ன அவங்க மருமகளுக்கு வந்து எப்போ வந்து குழந்தை பிறக்க போகுது, எப்போ வந்து படத்தில் நடிக்கிறத நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு கொஸ்டினாகவே இருந்துகிட்டு இருந்தது. இது வந்து சாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போதோ திரும்ப அவங்கக்கிட்டையும் அதை தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால சமாளிக்க முடியல, ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. நான் என் ஹஸ்பண்ட் எங்கள் ரெண்டு பேருக்கும் பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் முடிவு பண்ணோம், எங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கணும் பிறக்கக்கூடாதுன்றதில் மற்றவங்க யாரும் இதுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அப்படி போட்ட போஸ்ட் வந்து இவங்கக்கிட்ட யாரெல்லாம் கொஸ்டின் கேட்டாங்களோ அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ளவே இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. நாகார்ஜுனா கிட்டலாம் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, அவங்க என்ன தான் சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி அது ஒரு பக்கம் சிக்கல் போயிட்டுருக்க. இங்கே தான் இன்னொரு பிரச்சனை வந்தது. அது என்ன அப்படின்னா நாக சைத்தன்யா நடிக்கிற எல்லா படங்களும் தொடர்ந்து அங்கே ஃபெயிலியர் ஆகிட்டே வருது. சாம் நடிக்கிற எல்லா படமும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இதில் ரங்கஸ்தலம் அப்படிங்கிற படத்தில் நடிக்கும் போது தான் கொஞ்சம் கிளாமர் நடிக்க இது இன்னும் பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆக இவங்க கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சாம் சொல்கிறாங்க, எனக்கு இண்டஸ்ட்ரி தான் உங்களை மீட் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா அது காரணமே எனக்கு இண்டஸ்ட்ரி தான். இண்டஸ்ட்ரியை விட்டு என்னால் வெளில வர முடியாது. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு தேவை என்னமோ டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம பண்ணுறோமே தவிர அது ஒரு நடிப்பு தான், நீங்களே இண்டஸ்ட்ரியில் இருக்க உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் அதோட முடிஞ்சுது. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனை மேலே போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஈகோ கிளாஷும் வர ஆரம்பிச்சுது. இதெல்லாம் தாண்டி நிறைய பேர் சமந்தாவை பற்றி காசிப்ஸ்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. இந்த காசிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாகார்ஜுனா ஃபேமிலியை வந்து பயங்கரமாக காயப்பட்டுடுச்சு. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும் போதோ சமந்தா ஓரளவுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, சமந்தா divorce கொடுக்கறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் படத்தை விட்டு இனிமேல் வந்து நடிக்க மாட்டேன், இண்டஸ்ட்ரியை விட்டே நான் போக போகிறேன், நான் வந்து குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் ஓகே சொன்னால் அடுத்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இவங்களுக்குள்ள டிவோர்ஸ் நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ தான் நாக சைத்தன்யா வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருக்காரு பாருங்க, அவங்க ரெண்டு பேரோடைய சம்மந்தப்பட்ட நியூஸும் போயிட்டு இருந்தது. ஸோ சோபிதா கூட வந்து இவர் ஃப்ரெண்டு கிடையாது, இவரும் இன்னொரு திருமணம் செய்ய போகிறாரு அப்படிங்கிற நியூஸும் வர சாமும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விலகி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஐநூறு கோடியோ இரநூறு முந்நூறு கோடியோ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செட்டில்மெண்ட் தரேன்னு சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நாகார்ஜுனா ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் கோடி மதிப்புள்ள மிகப்பெரிய ஸ்டுடியோவே அங்கே இருக்குது. ஸோ இருந்தாலும் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. பாலிவுட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அர்ஜுன் கபூர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதேவி திருமணம் செஞ்சாங்களே போனி கபூர், அவங்களுடைய முதல் ஒய்ஃபோட பையன் தான் அர்ஜுன் கபூர். அர்ஜுன் கபூர் தன்னோட வயசு அதிகமான ஒரு நடிகை கூட இவ்வளோ நாள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். இப்போ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆகி போயிட்டாங்க. இப்போ சாமும் அர்ஜுன் கபூருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து நிறைய ஸ்பீச்லாம் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சோஷியல் மீடியாவில் வந்து ஹார்டின் போடுறது அப்படி இப்படின்னு போயிட்டுருக்க, ஏற்கனவே தனியாக ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாரு அர்ஜுன் கபூர். இந்த நேரத்தில் வந்து சாமும் வந்து பேச, இது கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வந்து couple of the goal, couple of the vlog போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி பாலிவுட்டில் இருக்கிற எல்லாருமே பேக் டு பேக் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு எந்த அளவுக்கு காசிப் போயிட்டுருக்கோ அதோட சாமுக்கு பயங்கரமான காசிப் அங்கே போயிட்டுருக்கு. பட் ஆனால் சாம் வந்து பார்த்திங்கன்னா இதை பெருசாக வந்து எதுவும் எடுத்துக்கல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நோன்னு சொல்லலை, அதுக்காக வந்து நான் திருமணம் பண்ண போகிறேன் எஸ்ன்னு சொல்ல. இன்னொரு பக்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து டேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட்லலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், இப்போ சாம் வந்து பார்த்திங்கன்னா சில உடலில் பிரச்சனைலாம் இருக்குது, அதனாலே சில படங்கள் வந்து விலகி வந்துட்டாலும் இப்போ லாஸ்ட்டாக அவங்க பாலிவுட்டில் வெளியான அந்த citadel அப்படிங்கிற வெப்சீரிஸ் வந்து பெரிய அளவில் ஹைக் போச்சு. அதில் வந்து சாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேமும் வந்துட்டுருக்கு. இப்போ பாலிவுட்லேயும் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க சாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். பட் ஆனால் இந்த நியூஸ் இப்போ நாக சைத்தன்யா வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணி சொல்லியிருப்பார் இல்லையா, துலிபாலா சோபிதா வந்து அவங்க ஃபேமிலி கேர்ள்னு சொன்னதும் இவங்கள வச்சு குத்துன சொன்ன மாதிரி தான் இருக்கும்போது எல்லாமே பொருந்தி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்குது.